இது மாதிரி சிட்டில் வேறு வாங்குறவங்களுக்கு வந்து செய்கூலி சேதாரம்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. சார், அது சிட்டில் வாங்கினாங்கன்னா நம்ம எல்லா கோல்டையும் வாங்க முடியாது. இவங்க சிட்டுக்குன்னே ஒரு தனியாக ஒரு கோல்டு செக்ஷன் இருக்காங்க, அதில் மட்டும்தான், அதுக்குள்ளே தான் நம்ம சூஸ் பண்ணிக்கணும். You are considering as a investment அப்படிங்கிற ஆங்கிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டாவோ காயினோவோ வாங்கலாம். 45 மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் இருக்குது, 4500 ஸ்கீம் இருக்குது. அதில் எந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. You need a help from the professional. அவங்க மூலமாக பண்ணுறது வந்து ஆல்வேஸ் குட். இந்தியாவில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க not even 5%. மொத்த மக்கள் தொகையில் வெறும் 4 கோடி மக்கள் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. There is a probability like US dollar எல்லா கண்ட்ரியும் அக்செப்ட் பண்ணுற மாதிரி ஐஎன்ஆரையும் அக்செப்ட் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் நடக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா ருப்பி வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும், டாலர் வந்து வீழும். சரி, கோல்டு சிட்டு சேஃப்னா மோஸ்ட்லி சேஃப். அதாவது எங்கே நம்ம கட்டுறோம் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சென்னையில் வந்து ஒரு ஜிஆர்டி மாதிரி உள்ள கோல்டு ஜுவல்லரி வந்து பார்த்திங்கன்னா அக்ராஸ் இந்தியா இருக்காங்க. அவங்க ரொம்ப வருஷமாக இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ புதுசாக ஏதாவது ஒரு கோல்டு ஷாப் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து நமக்கு ட்ராக் ரெக்கார்ட் தெரியாது. அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பிராண்டட் இது ஆர் கல்யாண் ஜுவல்லரி, தங்கமயில், இவங்கெல்லாம் வந்து they are also listed. Titan, இவங்கெல்லாம் வந்து லிஸ்டட், ஸ்டாக் மார்க்கெட்லேயே லிஸ்ட் ஆகிருக்கு. ஸோ அங்கே கட்டுறதெல்லாம் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் என்ன நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பார்க்கணுன்னா, நான் கேள்விப்பட்ட வரையும் அவங்க வந்து இது மாதிரி சிட்டில் வேறு வாங்குறவங்களுக்கு வந்து செய்கூலி சேதாரம்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஒரு சிலர் என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு I'm not sure 100%. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் அது சிட்டில் வாங்கினாங்கன்னா நம்ம எல்லா கோல்டையும் வாங்க முடியாது. இவங்க சிட்டுக்குன்னே ஒரு தனியாக ஒரு கோல்டு செக்ஷன் இருக்காங்க, அதில் மட்டும்தான், அதுக்குள்ளே தான் நம்ம சூஸ் பண்ணிக்கணும். You cannot choose anything like normal investor choose பண்ணுற மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒருத்தருக்கு வந்து தங்கம் வேணும், அது தங்கமாக தான் வந்து தங்கமாக வாங்கி வச்சுக்கணும், ஃபிசிக்கலாக தங்கத்தை பொசஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தங்கத்திலேருந்து சிட்டு வந்து கட்டலாம். அதே சமயத்தில் வந்து சார் எனக்கு ஃபிசிக்கலாக பொசஸ் பண்ணணுங்கிறது கிடையாது, எனக்கு இப்போ தான் பொண்ணுக்கு வந்து ஒரு 4 வயசு ஆகுது, பொண்ணுக்கு வந்து இன்னும் 20 வருஷம் கழித்து பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், கல்யாணத்துக்கு வந்து எனக்கு நகை வேணும், அதுக்காக நான் சேர்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டெட் ஆஃப் கோல்டு வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் சேர்த்திங்கன்னா you will get more return. இல்லை சார் எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட்லாம் வேண்டாம், கோல்டுன்னா நான் கோல்டில் தான் சேர்க்கணும் அப்படின்னா அவங்க வந்து சிட்டு மாதிரி இதில் சேர்க்கறதுக்கு பதிலாக மியூச்சுவல் ஃபண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ETFன்னு இருக்குது. அல்லது உங்கள்கிட்ட வந்து இது இல்லை, டிமேட் அக்கௌண்ட்லாம் இல்லைன்னா கோல்டு ஃபண்ட்ஸுன்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான இதில் வந்து ஏதாவது ஒன்றில் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை இப்போ கோல்டில் வந்து யார் யார் ஜுவல்லாக வாங்குவாங்கன்னா அவங்க இம்மீடியட்டாக அந்த ஜுவல்லரியை வேர் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து வேர் பண்ண போகிறீங்க அப்படின்னதுன்னா டெஃபினட்டாக அது வந்து நீங்கள் ஜுவல்லரியாக தான் வாங்கணும். சார் எனக்கு வந்து நான் வேர் பண்ண போகிறதில்ல, கோல்டை வந்து அதேமாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபிசிக்கலாக இருந்ததுன்னா நான் அந்த கோல்டை பார்க்கலாம், தொட்டு பார்ப்பேன், என் கையில் இருந்ததுன்னா எனக்கு சந்தோஷம். நீங்கள் சொல்கிற மாதிரி பேப்பர் கோல்டு அல்லது ETFல இருக்குங்கிறதுலலாம் எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயினாவோ அல்லது பிஸ்கட்டோ வாங்கலாம். ஏன்னா இந்த கோல்டு காயின் பிஸ்கட்டில் வந்து ஏன்னா அது ஜஸ்ட்டு ஒரு ஃபார்முக்காக பண்ணிருக்காங்களே வழி அதில் வந்து செய்கூலி சேதாரம்லாம் வந்து ஒன்றும் இருக்காது. ரொம்ப அந்த அதை ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரொம்ப மினிமம் சார்ஜ் தான் இது பண்ணுவாங்க. So if you are considering as a investment அப்படிங்கிற ஆங்கிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டாவோ காயினாவோ வாங்கலாம். அதே சமயத்தில் ஒரு ஆர்னமெண்ட்டாக வேணும், யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து அது நகையாக தான் வாங்கிக்கணும். இல்லை அதுதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா கோல்டை வந்து நிறைய விதத்தில் வந்து அவங்க விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒன்று வந்து we are buying in the traditional வந்து ஜுவல்லரியில் வாங்குகிறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்குகிறோம். அதுக்கப்புறமா வந்து இப்போ டிஜிட்டல் கோல்டு அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து அதில் வாங்குறாங்க. பட் என்னென்னா இதெல்லாம் வாங்குறதுல வந்து எவ்வளோ தூரத்துக்கு அது சேஃப் அப்படிங்கிறது தெரில. டிஜி கோல்டெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ தூரம் அதில் பெரிய நாலேஜ் கிடையாது. பட் அதெல்லாம் விட நீங்கள் வந்து பெஸ்ட்டு பார்ட் வந்து either you buy through mutual fund or ETF, அதாவது ஃபிசிக்கலாக வாங்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுன்னா இது வாங்குங்க. இல்லை ஃபிசிக்கலாக வாங்கணுன்னா நீங்கள் வந்து ஒரு ஜுவல்லரியில் போயிட்டு எய்தர் அ காயின் அது வாங்கிங்க, அல்லது நகையாக வாங்கிக்கிறது will be a better option. So இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் வாங்கும்போது என்னென்னா நீங்கள் வந்து ஒரே ஒரு கம்பெனி மட்டும் வாங்கலை, நிறைய கம்பெனி வாங்குகிறோம். ஓகேங்களா? இப்போ கோல்டில் வாங்கும்போது எல்லாமே கோல்டு ரிலேட்டடாக தான். கோல்டு மேலே போனதுன்னா நமக்கு பெனிஃபிட் இருக்கும், கீழே போனால் நமக்கு பெனிஃபிட் இருக்காது. அண்டு கோல்டுடைய க்ரோத் வந்து இப்போ லாஸ்ட்டு 1 இயரில் 30% க்ரோ ஆகிருக்க வழியே, but if you take last 10 years பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 9 to 10% தான் க்ரோத் இருக்குது. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் உள்ள கம்பெனியுடைய க்ரோத் வந்து லாஸ்ட் 1 இயரே 50-60%க்கு மேலே, லாஸ்ட்டு 10 வருஷம் 15 வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20%க்கு மேலே. ஸோ லாங் டேர்மில் வந்து டெஃபினட்டாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ அல்லது டைரக்ட் ஈக்விட்டியோ தான் அதிகமாக ரிட்டர்ன் கொடுக்கும். ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் வேணும், ஒரு ஆதார், ஒரு பேன், கலர் ஃபோட்டோ இருந்தது அப்படின்னதுன்னா அவங்க வந்து கேஒய்சின்னு சொல்லுவாங்க, நோ your customer, அதை வந்து பண்ணிவிட்டு அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இப்போ எங்களை மாதிரி ஒரு ஒரு ப்ரொஃபஷ்னல் மூலமாக நீங்கள் போனீங்கன்னா எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் என்னன்னு தெரியும். இல்லை சார் அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நானே வந்து ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி பண்ணுறேன் அப்படின்னதுன்னா ஆப் வந்து உங்களுக்கு it will help you to do the transaction easily. ஆனால் 45 மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் இருக்குது, 4500 ஸ்கீம் இருக்குது. அதில் எந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அண்டு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுடைய கோலுக்கு அலைன் ஆகணும். அதுக்கெல்லாம் டெஃபினட்டாக you need a help from the professional. அவங்க மூலமாக பண்ணுறது வந்து ஆல்வேஸ் குட். இல்லைங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், அதாவது இன்றைக்கி 2 கோடி ரூபாய் இருக்கு இல்லையா? இப்போ ஒன்று வந்து இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து 7% வந்து இன்ஃப்ளேஷன், அதாவது டே டு டேயில் நம்ம ஃபேஸ் பண்ணுறது. ஆனால் ஆன் பேப்பரில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 6% அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லுது. ஆனால் நீங்கள் உங்கள் அம்மாட்ட கேட்டு பார்த்தீங்க அப்படின்னதுன்னா அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுல வந்து 7% வரையும் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறாங்க. இப்போ 7% இன்ஃப்ளேஷன் அப்படின்னா இன்றைக்கி 2 கோடி ரூபாங்கிறது வந்து 10 இயர்ஸ் கழித்து அதோடைய வேல்யூ வந்து 1 கோடி ரூபாய். அடுத்த 10 இயர்ஸ் கழித்து அது வந்து 50 லட்ச ரூபாய். அடுத்த 10 இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து 25 லட்ச ரூபாய் ஆகிடும். ஸோ 1 கோடிங்கிறது, அதாவது 2 கோடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷத்தில் 1 கோடி ஆச்சு, அடுத்த 10 வருஷத்தில் வந்து 50 லட்சம் ஆச்சு, அடுத்த 10 வருஷத்தில் வந்து 25 லட்சம் ஆயிடுச்சு. ஸோ 30 வருஷத்தில் அது வந்து 1/8 ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ கோல்டு வந்து இன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 1 கிராம் வச்சுருக்கீங்கன்னா 1 கிராம் இன்றைக்கி வந்து 7000 ரூபாய் விற்குது. ஓகேங்களா? ஒரு 10 வருஷத்தில் என்னை பொறுத்தவரையும் மேபி அது வந்து 14,000 வரலாம். அடுத்த 10 வருஷத்தில் ஒரு 28,000 வரலாம். அடுத்த 10 வருஷத்தில் ஒரு 50,000 ரூபா வரலாம். ஸோ 30 வருஷம் கழித்து இன்றைக்கி 7,000 ரூபா இருக்கக்கூடியது 50,000 ரூபா தான் வரும். ஆனால் இதே இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி 5 இயர்ஸ் வந்து டபுள் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து 30 வருஷத்தில் வந்து கோல்டு என்ன ஆயிருக்குன்னா 7 மடங்கு ஆயிருக்கு. நான் சொன்னேன் 7,000லேருந்து 50,000 ஆயிருக்குன்னு. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு 1 லட்ச ரூபா நீங்கள் போட்டிங்கன்னா 5 வருஷத்தில் அது 2 லட்சம், 10 வருஷத்தில் 4 லட்சம், 15 வருஷத்தில் 8, 20 வருஷத்தில் 16, 25 வருஷத்தில் 32, 30 வருஷத்தில் 64 மடங்கு ஆகிடும். 64 மடங்கு எங்கே இருக்குது? 7 மடங்கு எங்கே இருக்குது? ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டாக க்ரோத் வைஸ் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நிறைய இருக்குது. இதை பார்க்குறவங்க ஒன்று என்ன சொல்லுவாங்க, இது வந்து முன்னாடி அந்த மாதிரி கொடுத்தது இப்போல்லாம் கொடுக்காது. நீங்கள் வந்து ஜப்பானில் பார்த்தீங்களா, ஜப்பானில் வந்து 40 இயர்ஸாக வந்து மார்க்கெட்டே மூவ் ஆகலை, நம்ம ஜப்பான் மாதிரி போகிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படிம்பாங்க. ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க not even 5%. மொத்த மக்கள் தொகையில் வெறும் 4 கோடி மக்கள் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. யூஎஸில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% ஆஃப் மக்கள் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் மியூச்சுவல் ஃபண்டு வந்து இன்னும் க்ரோ ஆகிறதுக்கு நிறைய வருஷங்கள் இருக்குது. அதோடு இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட யூஎஸில் நிறைய ஸ்டாக்ஸ், ஒரு 100 ஸ்டாக்ஸ் ஆகுது 15%க்கு மேலே ரிட்டர்ன் கிடைக்கிது. அதனால் ஒரு 15% ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வாய்ப்பு தானே சொல்கிறீங்க, கேரண்டின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. கேரண்டின்னு சொல்லக்கூடாது, அவ்வளோதானே ஒழிய அது நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்திங்கன்னா instead of investing in gold வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன் இருக்கும். ரெண்டாவது, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்க யாரும் அதை விற்க மாட்டாங்க. மோஸ்ட்லி சொல்லுவாங்களே வழியே, எப்போ வேணாலும் விற்கலான்னு சொல்லுவாங்களே வழியே, எத்தனை பேர் நான் இன்றைக்கி கோல்டு வாங்கினேன்ப்பா, அந்த கோல்டெல்லாம் விற்றுட்டு இன்றைக்கி ஒரு வீட்டை வாங்கினேன்னு எவனுமே சொல்ல மாட்டான். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டில் நான் இன்றைக்கி போட்டிருந்தேன் சார், அந்த மியூச்சுவல் ஃபண்ட் பதிலாக இது வாங்கினேன்னு சொல்லுவாங்க. ஸோ ஜென்ரலி கோல்டு வந்து it is attached and வந்து பீப்புள் are emotionally connected அப்படிங்கிறதுனால அதை விற்றோம் அப்படின்னதுனா நம்ம என்னத்தையோ சொத்தையே இழக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதனால தான் அதில் பெருசாக பண்ண மாட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அந்த மாதிரி எமோஷன் இல்லாததுனால அங்கே வந்து எப்போ வேணாலும் வாங்கி விற்று they are making more money. Same thing, நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து கோல்டு வாங்கணும் அப்படின்னதுனா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து 500 ரூபா மினிமம் நீங்கள் வாங்கலாம். அதே சமயத்தில் வந்து கோல்டு ETFன்னு சொல்லிட்டு அதில் வந்து 1 கிராம் மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் 500 ருபீஸ்க்கு சேம் திங், அங்கே என்ன வாங்குகிறோமோ அதேமாதிரி இங்கேயும் வாங்க முடியும். தங்கம் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சேஃப் ஹெவன் அப்படிம்பாங்க. எப்பப்பெல்லாம் அதாவது குளோபல் அன்சர்டனிட்டி அது இருக்கோ அப்போ வந்து தங்கத்துடைய விலை ஏறும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈரான் ஈராக் இந்த ஒரு வார், ஏற்கனவே வந்து ரஷ்யா உக்ரைன் வார் நடந்துகிட்ருக்கு. யூஎஸ் பிரசிடென்ஷியல் எலெக்ஷனில் யார் வரப்போகிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி there are so many uncertainties வந்து இன்றைக்கி வந்து குளோபலில் இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணுறது, அதனால வந்து என்ன ஆகுதுன்னா இன்றைக்கி வந்து கோல்டு ப்ரைஸ் ஏறுது. சரி, நீங்கள் என்ன பார்க்கணுன்னா கோல்டு ப்ரைஸ் வந்து 30% தான் ஏறி இருக்குது லாஸ்ட் 1 இயராக. அதாவது 5000 ருபீஸ் இருந்த கோல்டு வந்து 1 இயருக்கு முன்னாடி இன்றைக்கி 7000 ரூபாய் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன சொன்னோம், அன்சர்டனிட்டிஸ் போது கோல்டு ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அன்சர்டனிட்டி அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அது கொஞ்ச நாள் தான் இருக்கும், சர்டனிட்டி தான் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம என்ன சொல்லுவோம், அப்பா இது அன்சர்டன் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா நார்மலாக இல்லாமல் ஒரு விஷயம் ரேராக நடக்கிறது அப்படிங்கும்போது it's a short lived. அதனால் கோல்டுடைய ப்ரைஸ் இப்போ சர்ஜ் ஆகிருக்கு, நோ டவுட். ஆனால் இதே மாதிரி ஏறும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா ஏறாது. இன்னொரு ஒரு விஷயம் நான் நிறைய தடவை திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, we are buying gold against the US dollar. US dollar வந்து லாஸ்ட் 1 இயராக வந்து பார்த்திங்கன்னா டாலர் அகெயின்ஸ்ட் இந்தியன் ருபி ஒரு 83 84 இந்த ரேஞ்சில் தான் ரொம்ப நாளாக இருந்துகிட்ருக்கு. இந்த கவர்மெண்ட் வந்து they are pushing more into a மேக் இன் இந்தியா, இங்கேயே எல்லாத்தையும் நம்மளே உற்பத்தி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு நிறைய சலுகைகள்லாம் தந்துட்டுருக்காங்க. Already 25% of the iPhone வந்து இந்தியாவில் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. அப்போ மோர் அண்ட் மோர் பிஸ்னஸ் எல்லாமே இங்கேயே நடக்குது, இங்கேயே நம்ம கன்சியூம் பண்ணுறோம் அப்படின்னதுன்னா நம்ம ரூபா வந்து வேறு அதர் கண்ட்ரிக்கு கொடுத்து நம்ம சேஞ்ச் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த மாதிரி இப்போ இன்ஃபேக்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ துபாய், UAE, Sharjah இந்த இடத்துலலாம் வந்து முன்னாடி வெறும் அந்த நாட்டு கரன்சி வாங்கிப்பாங்க அல்லது US dollar வாங்கிப்பாங்க. இப்போ வந்து இந்தியன் ருப்பி வாங்கிக்கிறாங்க. இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் நம்ம ரஷ்யாட்டேருந்து ஆயில் வாங்கும்போது US டாலர்லாம் கொடுக்கல, இந்தியன் ருப்பியை வாங்கிக்கிறாங்க. So gradually Indian rupee is gaining popularity and more and more countries are accepting our rupee. So இப்போ நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து லைக் யூஎஸ் மாதிரி இந்தியா வந்து ஒரு சூப்பர் பவர் ஆகாதுங்கிறதுக்கு என்ன இது ஆகக்கூடாதுன்னு என்ன ஒரு இது, டெஃபினட்டாக இந்தியா வந்து சூப்பர் பவர் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ வந்து there is a probability like US டாலரை எல்லா கண்ட்ரியும் அக்செப்ட் பண்ணுற மாதிரி ஐஎன்ஆரையும் அக்செப்ட் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் நடக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா ருப்பி வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும், டாலர் வந்து வீழும். என்னுடைய ரீடிங், நான் படித்தது, நான் கேட்டது, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அனதர் 2 இயர்ஸில் வந்து இந்தியன் ருப்பி அகெயின்ஸ்ட் டாலர், ஒரு டாலருக்கு நீங்கள் 84 ரூபா இருக்கிறது வந்து 60 ரூபா வரையும் வரத்துக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. உடனே இது மாதிரி சொன்னோன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் வரவே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. 2000வது வருஷத்தில் 48 ரூபா ஒரு டாலருக்கு. 2011 வந்து பார்த்திங்கன்னா 45 ரூபா ஒரு டாலர். நடுவில் எல்லாம் பார்த்திங்கன்னா 48லேருந்து 40 அவ்வளோ ரூபாலாம் கீழே வந்தது. அதனால் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா 48 to 40 20%, புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன், 80லேருந்து 60ங்கிறது வந்து எகைன் 25%, 25% அவ்வளோதான். அதனால் தாராளமாக வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி வரும்போது ஆப்வியஸ்லி ஒரு 20% வரையும் கோல்டு வந்து கீழே விழுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ என்னுடைய ரீடிங்கில் வந்து இன்றைக்கி 7000 ரூபாய் இருக்கிறது வந்து இந்த அன்சர்டனிட்டி இருந்ததுன்னா மேக்ஸிமம் இந்த ரேலியில் ஒரு 7,500 8 வரையும் போகலாம். அதுக்கு மேலெல்லாம் போகிறதுக்கான சான்சஸ் இல்லை. 10,000 சில பேர் என்ன சொன்னால், சார் 10,000 போதும்னு சொல்கிறாங்களே, 10,000 போகும், எப்போ போகும்? மேபி ஒரு 5 years 6 years. So 5 years 6 இயர்ஸில் 7,000லேருந்து 10,000ங்கிறது வந்து not even 50%, அது ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடையாது. ஸோ இதுதான் என்னுடைய கோல்டை பற்றிய பார்வை. தேங்க்யூப்பா.